மைனி, எங்களால நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அட என்ன அனிதா, நீ சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் இதே தான் சொல்லிட்டே இருக்க.
இல்லக்கா, அனிதா சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அட என்ன தம்பி நீ, அனிதா தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானா, நீ இதே சொல்லிக்கிட்டு இருக்க. பாத்தியா chinna ponnu, இவ ரெண்டு பேரும் எப்படி புலம்பிக்கிட்டு இருக்காவோன்னு. மைனி, நாங்க புலம்பல மைனி, உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அனிதா, நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படுற அளவுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. அதான் உங்க பிரச்சனை எல்லாம் நாங்க தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டோம்ல. அதான் நாங்க இருக்கோம்ல.
நல்லா சொல்லு chinna ponnu, நானும் எத்தனை நேரமா இவங்க கிட்ட சொல்லிட்டேன் தெரியுமா? ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் என்னமோ தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி அதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காவ பாத்துக்க.
ஏக்கா சின்ன சிறுசுகள்லாக்கா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு நேராகும்ல.
என்ன chinna ponnu புரியுதுக்கு? அதான் ஏற்கனவே அருண் தம்பி என்ன பார்த்து அக்கான்னு கூப்பிடுதான், அப்புறம் அனிதா என்ன பார்த்து மைனின்னு கூப்பிடுதா. எனக்கு அண்ணனோ தம்பியோ இருந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தாவோன்னா நான் உதவாமையா chinna ponnu இருந்திருப்பேன்.
ஆமாக்கா, நாம என்ன உதவாமையா இருந்திருப்போம். இங்க பாரு அனிதா, உங்க ரெண்டு பேருக்கும் உதவணும்னு நாங்க என்னைக்கோ முடிவு பண்ணிட்டோம். நாங்க முடிவு பண்ணினத யாராலையும் மாத்த முடியாது, அப்படிதானக்கா?
ஆமா chinna ponnu, நாம அவங்களுக்கு உதவணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதை யாரால மாத்த முடியும்?
ஏக்கா எல்லாம் ரெடியா இருக்கா?
ஆமா chinna ponnu, அங்க பாத்தியா உன் பக்கத்துல பேக், அதுல எல்லாம் ரெடியா இருக்கு.
பேகு நம்ம மரகதக்கா மாதிரி கொஞ்சம் பல்கா இருக்க. பல்கான அமௌண்ட்னா பேகும் பல்கா தான் இருக்கும்.
chinna ponnu சாப்பிட்டியா?
ஆமாக்கா, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரி சாப்பிட்டுட்டேன்னு சொல்லுத, அப்ப காப்பி வேணா போட்டு தரட்டா?
பாத்தியா அனிதா, மரகதக்கா எவ்வளவு பெரிய கஷ்டத்துலயும் எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களை சாப்பிடுங்க காப்பி குடிங்கன்னு மட்டும் சொல்லாம இருக்கவே மாட்டாவ பாத்துக்க.
chinna ponnu, பால்லாம் தீந்து போயிட்டு பாத்துக்க, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஏக்கா என்னக்கா நீ உன்னை பத்தி ஒரு நிமிஷம் பெருமையா பேசுனே, அது உனக்கு பொறுக்கலையா?
chinna ponnu, அத புகழ்ச்சி எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல.
ஆமாக்கா, உன்னை புகழ்ந்து பேசினாலே உனக்கு பிடிக்காது தானே. சரி, நம்ம chinna ponnu காப்பி கேட்டாலே நம்ம காப்பி கொடுக்க முடியலன்னா ஒண்ணும் வருத்தப்படாத. வீட்லயே ஒரு சொம்பு நிறைய காப்பியெல்லாம் போட்டு குடிச்சிட்டு தான் வாரேன் பாத்துக்கிடுங்க.
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் chinna ponnu. 7 மணி ஆச்சு, நீ எப்படியும் 4 மணி 5 மணிக்கெல்லாம் ஒரு சொம்பு நிறைய காப்பியா குடிக்கப்பட்டவ. எதுக்கு ஒரு பேச்சுக்கு தான் அப்படி கேட்டேன் பாத்துக்க.
ஏக்கா புகழ்ச்சி பிடிக்காதுன்னு சொன்னேன், ஆனா பரவாயில்ல, கொஞ்சம் உஷாரா தான் இருக்க.
ஆமா chinna ponnu, உசாரா தானே இருக்கணும், இல்லன்னா சாணியை கரைச்சி நம்ம தலையில ஊத்திட்டு போயிருவாங்கல்ல.
சரிக்கா விடு, சாணியை கரைச்சி ஊத்து அவளோ இல்லைன்னா பழைய வாரிலால அடிக்க அவளோ, அந்த பிரச்சனையெல்லாம் விடு. நீ இப்ப 7 மணின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது.
என்ன chinna ponnu?
ஏக்கா, அந்த போன் பண்ண ஆளு 10 லட்சம் ரூபாய கொண்டுட்டு 10 மணிக்கு தானே வர சொன்னாரு.
ஆமா chinna ponnu, 10 லட்சம் ரூபாய் பணத்தை ராத்திரி 10 மணிக்கு உங்க தெருவுல உள்ள குப்பை தொட்டில வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம போயிருங்கன்னு சொன்னார் பாத்துக்க.
அப்ப நம்ம கொஞ்சம் பாடுலாம் பேசி எடுத்துட்டு போறதுக்கு நேரம் சரியா இருக்கும் பத்தியாக்கா?
ஆமா ஆமா அருண், பாத்தியா நம்மளால இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். பேக் நிறைய பணத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா அனிதா, எனக்கும் மனசுக்கு ரொம்ப சங்கடமா தான் இருக்கு. நாம என்ன சொன்னாலும் மரகதக்கா கேட்கவும் மாட்டேக்காங்கல்ல.
பேசாம நம்ம அங்க இருந்து எங்கேயாவது போயிருவோமா? இவங்களுக்கு தெரியாம. நம்மளால இவங்களுக்கும் கஷ்டம்.
அக்கா.
அருண், மைனி கிட்ட எதுவும் சொல்லாத. நம்ம இவங்களுக்கு தெரியாமலே வீட்டை விட்டு கிளம்பிடலாம்.
இல்ல அனிதா, அக்கா கிட்ட சொல்லணும், இல்லன்னா நமக்காக வருத்தப்படுவாங்கல்ல.
என்ன தம்பி?
அக்கா, எங்க ரெண்டு பேரால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம்க்கா, எந்த கஷ்டமும் வேண்டாம், நாங்க எங்கேயாவது போறோம்.
சரி தம்பி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது கிளம்பி போனா கூட அனிதாவோட தாய் மாமா உங்களை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வாங்க உங்க ரெண்டு பேரையும் நாங்க சேர்த்துக்கிட்டு தான் நீங்க நல்லபடியா வாழுங்கன்னு சொல்ல போறாரா?
பதில சொல்லு தம்பி, உங்களை சேர்த்துக்கிடுவாங்களா?
இல்லக்கா, சேர்த்துக்கிட மாட்டாங்க.
இங்க பாருங்க தம்பி, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்குதான் உங்களுக்கு நல்லது. நீங்க வீட்டை விட்டு வெளியே போனேன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா தம்பி, சும்மா சும்மா எந்த நேரமும் சொல்லிட்டு இருக்க மாதிரி உங்களால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்க வீட்டுக்கு அடைக்கலம்னு வந்துட்டியா, உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்த வேண்டிய பொறுப்பு எங்களோடது.
ஆமா தம்பி, உங்க ரெண்டு பேருக்காக நாங்க இருக்கோம். ஏக்கா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் 10 மணி தாண்டி 11 மணி ஆயிரும்.
ஆமா chinna ponnu, அதுவும் சரிதான்.
ஏக்கா, உங்ககிட்ட பணத்தை கேட்டு மிரட்டினார்ல, அவர் எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணாலும் பண்ணுவாரு. அவர்கிட்ட உள்ள விளக்கத்தை கேட்டுறணும், சரியாக்கா?
சொல்லி வாய முடலே chinna ponnu, உடனே அந்த ஆளு தானே போன் பண்ணுவாரு.
அப்படின்னா அவருக்கு 100 ஆயுசுன்னு சொல்லுக்கா. ஏக்கா, போனை ஸ்பீக்கர்ல போடு, என்ன பேசுறாருன்னு கேப்போம்.
ஆ சரி chinna ponnu. ஹலோ
<laughs>
அண்ணாச்சி, சிரிப்பெல்லாம் நல்லதா இருக்கு.
சிரிப்பு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்லாம் உன்கிட்ட கேட்கல.
அண்ணாச்சி, என்ன இப்படி சொல்லுதிய? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும்ல, அப்பதானே உங்களுக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
பணம் எல்லாம் ரெடி ஆயிட்டா? 10 மணி குப்பை தொட்டி ஞாபகம் இருக்கட்டும்.
அண்ணாச்சி, அதெல்லாம் நல்ல ஞாபகத்துல இருக்கு அண்ணாச்சி. இருந்தாலும்
என்னம்மா இருந்தாலும்னு இழுக்க?
அண்ணாச்சி, நம்ம காய்கறி கடையில போய் ஒரு 10 ரூபாய்க்கு கத்திரிக்காய் 10 ரூபாய்க்கு கேரட்டுன்னு கேட்டா கூட நம்ம பேரம் பேசிதானே வாங்குவோம்.
ஆமா
அண்ணாச்சி, பாத்தியாலா, நீங்களே ஆமான்னு சொல்லிட்டியா. ஒரு 10 ரூபா காய்கறியை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு நேரமா பேரம் பேசி வாங்குதோம். நீங்க 10 லட்சம் ரூபாய கொண்டுட்டு வான்னு சொன்னா நாங்க எப்படி அண்ணாச்சி டக்குன்னு எடுத்து கொண்டு வந்து உங்க கையில கொடுக்க?
chinna ponnu, இப்படி பேசின அந்த ஆளு கோவம் வந்துட போது, அப்புறம் கூட ஒரு 5 லட்சம் கொண்டு வான்னு சொல்லிட போறாரு.
ஏக்கா, நீ கொஞ்சம் பேசாம இருக்கா, நான் பாத்துக்கிடுதேன். அண்ணாச்சி சொல்லுங்க அண்ணாச்சி, எங்களுக்கு குடும்ப கஷ்டமும் இருக்குல்ல.
உங்க குடும்ப கஷ்டம் உங்களோட, எனக்கு என்ன?
அண்ணாச்சி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணாச்சி. நான் வாய் நிறைய எப்படி உங்களை அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிடுதேன் பாத்தேளா. அண்ணாச்சி, பொங்கல் செலவெல்லாம் இருக்குல்ல அண்ணாச்சி, உங்களுக்குன்னு ஒரு தங்கச்சி இருந்தா ஒன்னா நீங்க பொங்கல் சீரெல்லாம் கொடுக்க மாட்டேளா? அந்த மாதிரி இந்த தங்கச்சியே ஒரு பாசமா நினைச்சு கொஞ்சம் அமௌண்ட்ல டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டேளா?
என்னம்மா சொல்லுத? டிஸ்கவுண்டா?
ஆமா அண்ணாச்சி, நம்ம ஆனி ஆடி மாசத்துக்குலாம் ஆப்பர் போடுவாள்ல ஆப்பர், அதே மாதிரி பொங்கல் ஆப்பர் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாச்சி.
chinna ponnu, அந்த மனுஷங்கிட்ட போய் இப்படி பேசிட்டு கிடக்க.
ஏக்க பேசாம இருக்கா, நான் பாத்துக்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
அண்ணாச்சி அண்ணாச்சின்னு வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்கம்மா. இப்ப வேற நீ டிஸ்கவுண்ட் வேற கேக்கிய.
ஆமா அண்ணாச்சி, அண்ணங்கிற பாசத்துல அந்த உரிமையில தான் உங்ககிட்ட கேக்கேன்.
சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் கெஞ்சி கேக்குறதுனால அந்த 10 லட்சம் ரூபாயில கடைசியில ஒரு சீரம் உண்டுல, அதை வேணா அழிச்சிக்க.
என்னது சீரோவா அழிச்சுக்கிடணுமா? என்ன பண்ணு, இந்த மனுஷங்கிட்ட எல்லாம் பேசி ஒரு வேலைக்கு ஆகாது. எப்படி பேசுறாரு பத்தியா? சீரோவா அழிச்சு விடணுமாம்ல. என்னமோ நீ அவர்கிட்ட கெஞ்சி கேட்டதுனால சீரோவா அழிச்சிட்டேன்னு எவ்வளவு திமிரா பேசுறாரு பத்தியா? சீரோவா சீரோ.
ஏக்கா தெரியாம பேசாதிய, 1 லட்சத்துல கடைசியில உள்ள சீரோ அழிக்க சொல்லியிருக்காரு.
ஆமா, அதத்தான் கேட்டனே, சீரோவா அழிச்சு விட்டானா சீரோவா.
ஏக்கா நீங்க 5ஆம் கிளாஸ் ஃபெயிலு தான்க்கா, எனக்கு தெரியும். அதுக்கடி 1 லட்சம் ரூபாயில கடைசியில உள்ள சீரோவா அழிச்சா எவ்வளவுன்னு கூட தெரியாமலாக்கா இருக்கிய.
chinna ponnu, நான் 5ஆம் கிளாஸ் பெயிலுன்னு இவங்க முன்னாடி சொல்லி அசிங்கப்படுத்துறியா?
ஏக்கா உங்களை நான் அசிங்கப்படுத்தல. 10 லட்சம் ரூபாயில கடைசியில உள்ள சீரோவா அழிச்சா எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஆமா, சீரோவா அழிக்க சொன்னா என்னத்த வரும்?
ஏக்கா அதை தாங்க உங்ககிட்ட கேக்கேன். 10 லட்சம் ரூபாயில கடைசி உள்ள ஒரு சீரோ அழிச்சா 1 லட்சம் ரூபா தாங்க வரும்.
என்ன சொல்லுத chinna ponnu, 1 லட்சம் ரூபாயா?
ஆமாக்கா, ஒரு நிமிஷம் பேரம் பேசுனதுலயே மனுஷன் 9 லட்சம் ரூபாய குறைச்சு விட்டாரு.
chinna ponnu, ஒரு நிமிஷம் பேசுனதுக்கே 9 லட்சம் ரூபாய் குறைச்சு போட்டாரே. நான் தான் 5ஆம் கிளாஸ் பெயிலுன்னு பார்த்தா அந்த மனுஷன் 2ஆம் கிளாஸ் பெயிலா இருப்பாரு போலுக்க.
ஆமாக்கா, 2ஆம் கிளாஸ் பெயிலா இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கே போனாரா இல்லையானே தெரியலையே.
சரி சரி, இன்னும் லைன்ல தான் இருக்காரு chinna ponnu. இன்னும் கொஞ்சம் பேரம் பேசு, இன்னும் விலைய குறைக்காரா இல்லையான்னு பாக்கலாம்.
என்ன அனிதா, உங்க மாமாவோட ஃப்ரெண்டு இப்படி பேசுறாரு?
ஆமா அருண், எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல. எங்க மாமாவோட ஃப்ரெண்டு காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்காங்களே.
அண்ணாச்சி அண்ணாச்சி, உங்களோட ஆப்பருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க முதல்ல கொடுத்தது ஆடி ஆப்பரு, இனி பொங்கல் ஆப்பருக்காக இன்னும் ஏதாவது அமௌண்ட் குறைக்க முடியுமா அண்ணாச்சி? அதுவும் இந்த தங்கச்சிக்காக.
சரிம்மா தங்கச்சி, உனக்காக பொங்கல் ஆப்பரா இன்னொரு சீரோ வேணா அழிச்சிக்க.
ஆஹா ஏக்கா, இன்னொரு சீரோவையே அழிச்சுக்கிடணுமா? அப்ப எவ்வளவு வரும் தெரியுமா? 10,000 ரூபா தான்.
என்ன சொல்லுத chinna ponnu, இந்த மனுஷன் சீரோ சீரோவெல்லாம் அடிச்சு 10,000 வரைக்கும் வந்துட்டாரு. இவர் ரெண்டு பேரையும் நான் கடத்தி வச்சிருக்கேன். இந்த விஷயத்த அவங்க தாய் மாமா கிட்ட சொன்னா உங்களை ஜெயில பிடிச்சு போட்டுருவாங்க. அதுக்காக தான் இந்த 10 லட்சத்தை கேக்கேன்னு அப்படிலாம் சொல்லி மிரட்டினாரு. கடைசியில பார்த்தா இப்ப 10,000 ரூபாய்க்கு வந்து நிக்காரு.
ஏக்கா சரியான ஆளா இருப்பார் போலுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் பேசி எடுத்து இன்னும் ஆப்பரை கொடுங்கன்னு ஏதாவது சொன்னோம்னா எல்லா சீரவே அழிச்சு விடுவாரு. கடைசியில ஒத்த ரூபாயில வந்து நிப்பாருக்கா. கடைசியில அண்ணாச்சிக்கு ஒத்த ரூபாய நெத்தி காசை வச்சுக்கிட்டு நம்ம பாட்டு கிளம்பிடலாம்ல.
ஆமா chinna ponnu, இன்னொரு நேரம் ஆப்பர் இருக்கான்னு கேளு.
அண்ணாச்சி, இனி அடுத்தது ஆப்பரு.
இங்க பாருமா, ஆஃபர்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் ரெண்டே டைம் தான் உனக்கு கொடுத்தது. நேரம் 10 மணியை நெருங்க போகுது. நான் சொன்ன பணத்தை எடுத்துட்டு வந்து உங்க தெருவுல உள்ள குப்பை தொட்டில வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிருப்பதுக்க. இல்லன்னா நாளைக்கு நீங்க எல்லாரும் ஜெயில தான் கம்பி எண்ணுவிய.
சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப கோவப்படாதீங்க.
போனை வச்சு விட்டாரா?
ஏக்கா, இதுல ஏதோ ஒரு தில்லாலங்கடி இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது.
ஆமா சின்ன பொண்ணு, 10 லட்சம் கொண்டு வரணும்னு சொன்ன மனுஷன் கடைசியில இப்ப 10,000 ரூபாய கொண்டு வாங்கன்னு சொல்லிருக்காரு பத்தியா?
அதான்க்கா எனக்கும் ரொம்ப சந்தேகமா இருக்கு. சரி பரவாயில்ல, மனிதன் இப்ப 10 மணி ஆக போகுதுல, பேக்ல எல்லா பணமும் ரெடியா இருக்குல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, மத்தியானத்துல இருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன்.
சரிக்கா, அப்ப கிளம்புவோமா?
அனிதா, அருண், நாங்க ரெண்டு பேரும் கிளம்புதானே?
ஏக்கா வேண்டாங்க்கா, ரொம்ப பயமா இருக்கு.
என்ன தம்பி நீங்க சும்மா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு? அதான் நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருங்க.
chinna ponnu வா, நாம கிளம்புவோம். நாம இங்கே நின்னுகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன், ரொம்ப கவலையா இருக்குக்கா, உங்களை கஷ்டப்படுத்துதாங்க்கா, நாங்க எங்கேயாவது போறோம்க்கான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாவ ரெண்டு பேரும்.
ஆமாக்கா, தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி அதே டயலாக்க சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம். 10,000 ரூபா பணம் குப்பை தொட்டியில வைக்கணும்.
அருண், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அருண்.
எனக்கு உன் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அனிதா, நம்மளால இவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்களேன்னு.
சரி அருண், நீ வீட்ல இருந்துக்க, நான் மைனி பின்னாடியே போய் என்ன நடக்குன்னு பாத்துட்டு வரேன். எங்க மாமா வேற கோவக்காரரு, அவரு ஃப்ரெண்டு அதை விட கோவக்காரரு.
அனிதா, நீ ஒண்ணு தனியா போக வேண்டாம், நான் வேணா கூட வாரேன்.
வேண்டாம் அருண், நான் சொல்லுதம்ல, நீ வீட்லயே இருந்துக்க, நான் போயிட்டு வரேன்.
அனிதா, பத்திரமா போயிட்டு வா.
சரி அருண்.
ஐயோ கடவுளே, எங்களால எத்தனை பேருக்கு கஷ்டம்.
ஏக்கா, தெருவுல ஆள் நடமாட்டத்தையே காணலையே.
ஆமா சின்ன பொண்ணு, வெயில் காலத்துல நம்ம 10-12 மணி வரைக்கும் ஆள் நடமாட்டம் இருக்கும். இப்ப குளிர்காலம்ல எல்லாருமே சீக்கிரமா கதவை மூடிட்டு படுத்து தூங்கி இருப்பாவோ.
அப்ப தெருவுல நடமாட்டோம்னா நம்ம ரெண்டு பேரும் தான், அப்படிதானக்கா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் தான்.
ஏக்கா, நம்ம தெருவுல உள்ள குப்பை தொட்டியில தானே பணத்தை வைக்க சொன்னாரு.
ஆமா சின்ன பொண்ணு, குப்பை தொட்டில பணத்தை வச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம போயிடணுமா. அண்ணா இருக்குல குப்பை தொட்டி, அதுலதான் பணத்தை வைக்கணும்.
ஏக்கா, காலையில பாக்கும்போது ஒரு பச்சை கலர் குப்பை தொட்டி அழுக்கு பிடிச்சாப்புல கிடந்தது. இப்ப என்னடா புத்தம் புதுசா குப்பை தொட்டி இருக்கு. ஒருவேளை அந்த பணத்தை வைக்கிறதுக்காக புது குப்பை தொட்டியை வாங்கி வச்சிருப்பாரோ?
இல்ல சின்ன பொண்ணு, அந்த பழைய குப்பை தொட்டி உடஞ்சு வச்சுல, அதை எடுத்துட்டு இப்ப புது குப்பை தொட்டி வச்சிருப்பாவோ.
சரி எப்படியோக்கா, இந்த பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம திரும்பி பார்க்காம போயிடணும் பத்தியலா?
ஆமா சின்ன பொண்ணு, திரும்பியே பார்க்கப்படாதான்.
சரி போவோம், வந்த வேலையை முடிக்கணும்ல.
என்ன ரெண்டு பேரும் கண்ண கண்ண போட்டு உருட்டி முழிச்சுக்கிட்டே நிக்கிதிய? மணி கரெக்டா 10 மணி ஆக போகுது. குப்பை தொட்டி மேல இந்த பண பைய வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் திரும்பி பார்க்காம ஓடுங்கடி. சின்ன பொண்ணு, என்ன நடக்குங்க?
ஏக்கா, எனக்கும் அதான்க்கா ஒண்ணும் புரியல. போன்ல மிரட்டி பேசுன அண்ணாச்சி ஆம்பளை குரல்ல பேசுனாரு. இப்ப பார்த்தா ஒரு பேய் வந்து நிக்கி.
அடியே நெட்டச்சி, நான் ஆம்பளை குரல்லையும் பேசுவேன், பொம்பளை குரல்லையும் பேசுவேன் டி. மரியாதையா கொண்டு வந்த பையன் இந்த குப்பை தொட்டி மேல வச்சுக்கிட்டு ஓடுங்கடி திரும்பி பார்க்காம.
ஏக்கா, பணத்தை பார்த்தா பேய் மாதிரி ஆவாங்கன்னு சொல்லுவாவோ, ஆனா இங்க பேயே பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்க.
ஆமாட்டி ஆமா, பணத்துக்கு ஆசைப்பட்டதா வந்திருக்கேன். பண பைய குப்பை தொட்டி மேல வச்சுட்டு போங்கடி. ஐயோ, என்ன பண்ணதுனே ஒண்ணும் புரியலையே.
ஏக்கா, பேயின்னு பேப்பர்ல எழுதினாலே எனக்கு பயமா இருக்கும்க்கா. இப்ப கண்ணு முன்னாடி ஒரு பேய் நிக்கி, எனக்கு ஐயோ கை கால்லாம் நடுங்குதுக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
பின்ன எனக்கு மட்டும் பேய பார்த்தா ஜாலியா இருக்கும் நான் சொன்னேன். எனக்கும் பயமா தான் இருக்கு சின்ன பொண்ணு. பேசாம திரும்பி பக்கமா போயிருவோமா? எப்படி வேணாலும் போங்கடி, மேல பண பைய வச்சுட்டு போங்க. ஏற்கனவே பனிக்காலம், என்ன குளிர் அடிக்கி 10 மணிக்கு. சீக்கிரமா அந்த பண பைய வச்சுட்டு போங்கடி.
எம்மா பேய் சிரிக்கிறதையே நான் இன்னைக்கு தானே பாக்கு.
என்னங்கடி ரெண்டு பேரும் சேல கணக்க நிக்கிய?
பேயி
பேய் தம்பினா பின்ன மனுஷன்னா சொன்னேன். ஏதோ ஆடி ஆப்பரு பொங்கல் ஆப்பருன்னு சொன்னியே, அதனாலதான் 2 சீரவ குறைச்சிக்கிட்டேன். மீதி பணத்தை அப்படியே வச்சுட்டு போங்கடி.
ஏக்கா, போன்ல பேசுனதெல்லாம் கரெக்டா சொல்லுது பாத்தியாடா?
ஆமா சின்ன பொண்ணு, அப்ப இந்த பேயவா நீ அண்ணாச்சி அண்ணாச்சின்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டு இருந்த?
ஆமாக்கா, பியாயின்னு சொன்னாலே நான் பயந்து அலறுவேன். ஆனா இந்த பியாய் கிட்டலாம் இவ்வளவு நேரமா போன்ல அண்ணாச்சி அண்ணாச்சின்னு பாசமா கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஏன் நிலைமைய நினைச்சா எனக்கே சங்கடமா இருக்குக்கா.
எடி சும்மா இப்படி கண்ணீரை வடிக்காதடி. பைய முதல்ல குப்பை தொட்டி மேல வை, இல்லன்னா உன் மேல நான் வந்து உளுந்து உனக்கு பேய புடிச்சிருவேன். என்னது பேய் புடிச்சிருமா?
அக்கா, என்ன பியாய் புடிச்சிருமாக்கா, எனக்கு பயமா இருக்கு. எப்படியாவது என்ன பத்திரமா எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கக்கா.
அப்ப அனிதாவையும் அருணையும் பத்தி அவங்க தாய் மாமா கிட்ட சொல்லிருவேன்னு சொல்லி மிரட்டுனது நீயா? ஆமா, நான் தான் மிரட்டுனேன். பணத்தை கொண்டு வந்திருக்கேன்ல. எங்களுக்கு தான் 1008 செலவு இருக்கும்னு பார்த்தா பேய்க்கும் செலவு இருக்குமா? பண ஆசையெல்லாம் உனக்கும் இருக்குமா? ஆமா, நாங்களும் வெள்ளை கலர் காஸ்டியூம் கருப்பு கலர் காஸ்டியூம் மாத்தாண்டமா, எங்களுக்கும் 1008 செலவு இருக்காதா?
என்னது பேயி காஸ்டியூமா மாத்துமா?
ஆமா, எத்தனை நேரம் தான் வெள்ளை கலர் துணியவே நாங்க போட்டுட்டாலேயா. அதான் கருப்பு கலரும் எங்களுக்கு பிடிக்கும்ல, அதான் கருப்பு கலர் துணியை மாத்தணும்ல. அந்த துணி எடுக்கிற கூலி, தைய கூலி எவ்வளவு செலவு இருக்கு. என்ன சின்ன பொண்ணு இது, பேயெல்லாம் தைய கூலியெல்லாம் கொடுக்குமா? ஆமா, பின்ன நீங்க வாசில தச்சு வாங்குதேல்ல, அதே மாதிரி நாங்களும் வாசில தச்சு வாங்க முடியுமா?
வீட்டை விட்டு ஓடி போய் எத்தனை நாள் ஆட்டம் காமிச்சிட்டேன். இன்னைக்கு என்கிட்ட வசமா மாட்டு நிலாட்டி.
மைனி, மைனி, மைனியா? யார் நம்மள கூப்பிடுதா? அனிதா, மைனி, மைனி, என்ன காப்பாத்துங்க மைனி.
வாயை மூடிட்டு சும்மா கெட. மைனி பைனின்னு கிடக்க.
ஐயோ சின்ன பொண்ணு, அங்க பாரு அனிதா. மைனி, மைனி, எங்க மாமா என்ன தூக்கிட்டு போறாரு, காப்பாத்துங்க.
ஐயோ chinna ponnu, அங்க பாத்தியா? அனிதாவோட மாமா அவளை தூக்கிட்டு போறாரு. இவள நம்ம வீட்டுல இருக்க சொன்னோம், இங்க எப்படி வந்தா?
ஐயையோ, அப்ப இவர்தான் அனிதாவோட தாய் மாமனா? அப்ப இது பேய் மாமனா? இல்ல பேய் மாமியா?
பணத்தை வச்சுட்டு போட்டி.
பணத்தை வைக்கணுமா பேயி? இரு, உன்னை யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டோம்ல.
மைனி, மைனி என்ன காப்பாத்துங்க. அனிதா, அனிதா,
10 லட்சத்துல இருந்து 2 ஜீரோவை அழிக்க சொன்னது இந்த பேயா?
எனக்கு எனக்கா இந்த படம், எனக்கு எனக்கா?